அல்லாஹ் மாலிக். இன்னையோட உன்னுடைய துன்பத்துக்கெல்லாம் ஒரு வழி கிடைச்சிது, ஒரு வழி கிடைச்சிது. துன்பமெல்லாம் நீங்கிடுச்சு. நாளையிலிருந்து உனக்கான சந்தோஷம் ஆரம்பிக்குது. நீ நல்லா இருப்ப. உன்னுடைய துன்பமெல்லாம் ஓடி போயிடுத்து. அதை விரட்டி அடிச்சிட்டேன். இனிமே ஒரு காலம் துன்பம் இல்லை. உன்னை வெறுத்தவங்கெல்லாம் இனிமே தான் உன்னை நோக்கி வரப்போகிறாங்க. இனிமே தான் உன்னை நோக்கி வரப்போகிறாங்க. உன்னை மதிக்காதவங்கெல்லாம் இனிமே மதிப்பாங்க. உன்னை கூப்பிட்டு சபையில் நிறுத்துவாங்க. மேல் சபையில் மேலே உயரமான இடத்துல உட்கார வச்சு உன்னை அழகு பார்க்கறதுக்கு உன்னை வந்து கூப்பிடுவாங்க, கூப்பிடுவாங்க. யாரெல்லாம் மதிக்காமல் உன்னை எதிரியாக நினச்சாங்களோ அந்த எதிரியே வந்து உன்னை கூப்பிடுவான். கண்டிப்பாக கூப்பிடுவான். உனக்கு தேவை நம்பிக்கையும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். இது ரெண்டும் இருந்துனாக்கா இந்த உலகத்தையே நீ ஜெயிப்ப. உனக்கு இருக்கிற திறமைக்கு, உனக்கு இருக்கிற அறிவுக்கு, நீ உழைக்கிற உழைப்புக்கு, நீ சிந்திக்கிற சிந்தனைக்கு நல்ல உயர்வான இடத்துல நீ இருப்ப. யாராலும் முடியாத செயலெல்லாம் நீ செய்கிற, வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிற. நீ நல்ல பிள்ளை அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணுறதுக்காக நான் உனக்கு நிறைய வேலை செஞ்சுருக்கேன். நீ ஜெயிக்க போகிற, ஜெயிக்க போகிற. இந்த வருஷம் நினச்ச கனவெல்லாம் நனவாகும். நீ போட்டிருக்க திட்டமெல்லாம் கண்டிப்பாக செயல்பட முடியும். திட்டமெல்லாம் முடித்து கொடுக்க முடியும். நீ போக வேண்டிய இடத்துக்கு போய் சேருவ. உனக்கு வர வேண்டியது வந்து சேரும். உனக்கு தர வேண்டியது தருவாங்க. நீ கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுப்ப. உன்னால் சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் உன்னால் யாரும் துக்கப்பட மாட்டாங்க. துக்கப்பட வைக்கவும் மாட்டேன். உன்னையும் யாரும் துக்கப்பட வைக்க முடியாது. உனக்கான பாதுகாப்பு அரணா நான் இருப்பேன், நான் இருப்பேன். நீ ஜெயிக்க போகிற. இந்த வருஷம் உன்னுடைய குடும்பத்தினுடைய தனிப்பட்ட மற்றும் குடும்பத்தினுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்கு தயாராக இரு. சாயப்பா உன் கூட வருவேன், கண்டிப்பாக வருவேன். அல்லாஹ் மாலிக்.